நண்பர்களே, வருகின்ற 17ஆம் தேதி சென்னையிலே மக்கள் அதிகாரத்தின் சார்பில் நடத்தப்படுகின்ற ஒன்றிய அதிகார குவிப்பை தடுப்போம், மாநில தன்னாட்சிக்கு போரிடுவோம் என்கிற மாநாட்டை விளக்கி இந்த தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நேற்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த ஜிஎஸ்டி என்பது வரி அல்ல, அது ஒரு வழிப்பறி என்று. இந்த 2017ஆம் ஆண்டு ஜிஎஸ்டி வரியை அறிமுகப்படுத்திய போது நாங்கள் சொன்னோம், அதிலும் குறிப்பாக நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், இந்த ஜிஎஸ்டி வரி ஒரே நாடு ஒரே வரி என்று சொல்வதன் மூலம் மாநிலங்களுடைய அடிப்படை இறையாண்மையை பறிக்கின்ற முதல் நடவடிக்கை இது. ஒரு மாநிலம் தன்னுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு தன்னுடைய மாநிலத்தில் என்ன மாதிரி வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு எவ்வளவு வரி யாரிடம் விதிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற அதிகாரம் மாநிலங்களுக்கு இருப்பதை பறித்து ஜிஎஸ்டி ஒரே நாடு ஒரே வரி என்று அந்த வரியை ஒன்றிய அரசாங்கம் கையில் எடுத்துக்கொண்டது. ஆகவே ஒரு மாநிலத்தினுடைய வருமானத்தை வரி அதிகாரத்தை பறித்து விட்டால் அந்த மாநிலம் கிட்டத்தட்ட ஒன்றிய அரசாங்கத்திற்கு அடிமை போலதான். ஒரு மாநில மக்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது ஒரே வரி என்கிற பெயரால் நிதி சார்ந்த அதிகாரங்களை பறித்து விட்டாலே ஒரு மாநிலத்தினுடைய அதிகாரத்தை பறிப்பது மட்டுமல்ல, அந்த மாநில மக்களுடைய இறையாண்மையும் அவர்கள் பறிக்கிறார்கள் என்று பொருள். ஆகவே நாம் இதை பற்றியெல்லாம் அந்த காலத்தில் பேசும் பொழுது அவர்கள் பலரும் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் தமிழ்நாடு மட்டும் எதிர்த்தது. அன்றைக்கு எல்லா கட்சிகளும் எதிர்த்தார்கள். ஆனால் வட இந்திய மாநிலங்களிலே அந்த அளவுக்கு எதிர்ப்பெல்லாம் வரவில்லை. ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக நிதி அதிகாரத்தை பறித்தார்கள். இப்போது கல்வி அதிகாரத்தையும் பறிக்கிறார்கள். இந்தியா முழுவதுக்கும் ஒரே கல்வி திட்டம், புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லுகிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன அடிப்படையாக சொல்றாங்கன்னா, திரும்ப திரும்ப இந்தியா ஒரே நாடு ஒரே நாடு, நாமெல்லாம் ஒரே மக்கள் என்று திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லுகிறார்கள். இந்தியா ஒரு நாடா? அரசியல் சட்டம் கூட இந்தியா ஒரு நாடுன்னு சொல்லலை. இந்தியா என்பது பல மாநிலங்களின் ஒன்றியம் என்று தான் அரசியல் சட்டம் சொல்லுகிறது. ஆனால் மோடி தான், பிஜேபி தான் திரும்ப திரும்ப என்ன சொல்றான்னா இந்தியா ஒரே நாடுன்னு சொல்றான். இந்தியா ஒரே நாடா? தமிழ்நாட்டுக்காரனுடைய வாழ்க்கை முறை வேற, உத்தரப்பிரதேசத்துக்காரனுடைய வாழ்க்கை முறை வேற, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை வேற, காஷ்மீரில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை வேற. ஆகவே இந்தியா பல்வேறு மொழிகள் பேசுகின்ற, பல்வேறு இனங்கள் வாழுகின்ற, பல்வேறு பொருளாதார வாழ்க்கை முறைகளை கொண்டிருக்கின்ற, பல்வேறு இயற்கை சூழ்நிலையை கொண்டிருக்கின்ற ஒரு வேறுபட்ட பல்வேறு மக்களை கொண்ட நாடு தான் இந்தியாவை தவிர இந்தியா ஒரு நாடு அல்ல என்பதுதான் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தம். இவன் ஏன் ஒரே நாடு ஒரே நாடுன்னு திரும்ப திரும்ப பேசுறான்? ஒரே நாடு ஒரே நாடு என்று சொல்வதன் மூலம் எல்லா அதிகாரங்களையும் மத்திய அரசு கையிலே குவித்து கொண்டு ஒட்டுமொத்த நாட்டின் மீதும் இவர்கள் அதிகாரம் செலுத்துவதற்கு. இந்த அதிகாரத்தை ஏன் செலுத்துறா? உதாரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கிறது என்று சொல்லி அதை அம்பானி அதானி கையில தூக்கி கொடுத்தார்கள். அங்கே மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தி அதை தடுத்து நிறுத்தினார்கள். இப்போ ஒரே நாடு அதிகாரத்தை கையிலே வைத்திருப்பதனால தான் டெல்லியில் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டங்ஸ்டனை வந்து யாருக்கு கொடுக்குறதுன்னு அவன் தீர்மானிக்கிறான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கமோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவிரி படுகையில் இருக்கக்கூடிய இயற்கை எரிவாயுவோ அல்லது வேறு இயற்கை வளங்களோ இதெல்லாம் இந்த மக்களுக்கு சொந்தம், இந்த மண்ணுக்கு சொந்தம். ஆகவே இதை நிர்வாகம் செய்கின்ற அதிகாரம் இந்த நாட்டு மக்களுக்கு தான் உண்டு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் உண்டு. ஆனால் ஒரே நாடு என்கிற பெயரால் அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு அவர்கள் விரும்புகின்ற முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு, அவர்கள் விரும்புகின்ற மாதிரி அதை நிர்வாகம் நடத்துவதற்கு தான் ஒரே நாடு ஒரே நாடு இந்த பித்தலாட்டம் பேசிட்டு இருக்கான். ஆகவே இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய அதே போலதான் கல்வியில நமக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்க மறுக்கிறார்கள். மறுப்பதற்கு என்ன காரணம்னா, நான் சொல்றதை நீ கேட்கலன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்றான். இது அரசியல் சட்டத்திற்கு விரோதமான முறையில் ஒரே நாடு என்று பேசுவதும் அதிகாரத்தை மத்திய கையிலே குவித்துக் கொள்வதுமான இந்த போக்கு ஆபத்தான போக்காக மாறுகிறது. இந்த அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டுதான் நாடு முழுவதும் அவர்கள் நம் மீது அடக்குமுறைகளை செலுத்துகிறார்கள். இப்ப இன்னைக்கு கூட வந்து காஷ்மீர் எல்லையிலே நடக்கின்ற இந்த போராட்டத்தை பற்றி உண்மையை யாரும் பேச முடியாது. உண்மையை பேசினா அது நாட்டுக்கு எதிரானதுன்னு சொல்லி அவர்கள் மீது நடவடிக்கை சொல்கிறார்கள். உண்மையை பேசுகின்ற பத்திரிகைகளை ஒடுக்குகிறார்கள். இப்படி நாடு முழுவதும் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நம்முடைய வளங்களை முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்கு திருப்பி விடுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, மனிதர்களுடைய அடிப்படையான உரிமை, எழுத்துரிமை, பேச்சுரிமை போன்ற உரிமைகள் எல்லாம் கூட அவர்கள் சட்டம் போட்டு எல்லாத்தையும் தடுக்கிறார்கள். பயங்கரவாதிகள், அதாவது பயங்கரவாத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் என்கிற பெயரால் இன்னும் பல்வேறு சட்டங்களாக போட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகளை தடுக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களுடைய அடிப்படையான சிக்கல்களை, குறிப்பாக மொழி சார்ந்த உரிமைகளை, இந்த நாட்டு மக்கள் என்ன மாதிரி கல்வியை பெற வேண்டும் என்கிற உரிமையெல்லாம் அவர்கள் வைத்து தேவா குறிப்பிட்ட மாதிரி இந்த நீட்டு என்கிற ஒரு தேர்வை இந்தியா முழுவதற்கும் கொண்டு வருகிறார்கள். இதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? இந்தியா முழுவதும் நாங்கள் தரமான மருத்துவர்களை உருவாக்குவதற்குத்தான் இந்த இந்தியா முழுவதற்கும் ஒரே தேர்வை நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த தேர்வு தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரையில் தில்லு முள்ளு ஃப்ராடு பித்தலாட்டம், காசு இருக்கிறவங்க கொஸ்டின் பேப்பர் வாங்கி ஈஸியாக எழுதிட்டு பாஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது இது தரமற்ற மாணவர்களை உருவாக்குவது மட்டுமல்ல, தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கொள்ளையடிப்பதற்கு மாணவர்களை கொண்டு போய் தரகு வேலை பார்க்கிற வேலையை தான் இன்றைக்கு இந்த நீட் என்பது செய்கிறே தவிர தரமான மாணவர்களை உருவாக்குவதில்லை என்பதுதான் இன்றைக்கு நாம் சந்திக்கின்ற யதார்த்தம். இப்படி எல்லா நிலங்களையும் நம்முடைய கல்வி உரிமை, வரி உரிமை, நிதி உரிமை, மக்களுடைய அடிப்படை உரிமை, இந்த நாட்டு வளங்கள் மீது இருக்கக்கூடிய நம்முடைய உரிமை எல்லாவற்றையும் அவர்கள் கையிலே பறித்து வைத்துக் கொண்டு அவர்கள் விரும்புகின்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கொள்ளையடிப்பதற்கு அதை தாரவார்ப்பதற்காகத்தான் இந்த அதிகார குவிப்பை அவர்கள் நடத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை, இந்த மேல் சாதி ஆதிக்கத்தை சட்டபூர்வமாக நிலைநாட்டுவதற்கும் இவர்கள் அதிகாரத்தை கையில் குவிக்கிறார்கள். ஆகவே இந்த மோடி அரசாங்கம் இந்த நடத்துகின்ற இந்த 10 ஆண்டுகளில் நடத்தியிருக்கின்ற இந்த பாசிச ஒடுக்குமுறையை நாம் தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கையிலே மேலும் மேலும் குவித்துக் கொண்டிருக்கின்ற அதிகாரத்தை குவிக்கின்ற இந்த போக்கை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு வழிதான் மாநிலங்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுவதும் மாநில உரிமைகளை மீட்பதற்குமான போராட்டம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் கூட நம்முடைய சட்டமன்றத்திலே மாநில சுயாட்சி தீர்மானத்தை, இந்தியாவிலே எந்த மாநிலம் செய்யாத சுயாட்சி தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதை போல நாம் தமிழக அரசு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினால் மட்டும் போதாது, தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அதே குரலில் அந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக, ஒன்றிய அதிகார குவிப்பை தடுப்பதற்காக நாம் போராட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாட்டை நாங்கள் சென்னையிலே நடத்துகிறோம். அந்த மாநாட்டிற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.